புதுச்சேரி தேசிய மனநலத் திட்டம் மற்றும் மனநலத்துறை சார்பாக ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி சர்வதேச போதை ஒழிப்பு மற்றும் தடுப்பு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதனை துணை மாவட்ட ஆட்சியர் வினயன் மற்றும் நலவழித்துறை இயக்குநர் டாக்டர் ரவிச்சந்திரன், தேசிய சுகாதார இயக்குநர் டாக்டர் கோவிந்தராஜ், இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி இயக்குநர் டாக்டர் உதயசங்கர், மனநலத்துறை தலைவர்கள் டாக்டர் பாலன், டாக்டர் மதன் மற்றும் மனநல வல்லுநர்கள் டாக்டர் கஜலட்சுமி, டாக்டர் அரவிந்தன் ஆகியோர் கொடி அசைத்து பேரணியினை துவக்கி வைத்தனர். இந்த பேரணியானது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து தொடங்கி இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி வரை நடைபெற்றது. இந்த பேரணியில் போதை ஒழிப்பு முழக்கங்களையும் கையில் பதாகை ஏந்தி சென்றனர். இந்த பேரணி இந்திரா காந்தி செவிலிய கல்லூரி, சபரி செவிலிய கல்லூரி, கஸ்தூரிபா நர்சிங் கல்லூரி, ஏஜி பத்மாவதி செவிலியர் கல்லூரி, விநாயகா மிஷன் செவிலியர் கல்லூரி, விவேகானந்தா நர்சிங் கல்லூரி மாணவர்கள் ஆகியோர் விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி கலையரங்கத்தில் செவிலிய மாணவர்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. போதை தடுப்பிற்காக எடுக்கப்பட்ட குறும்பட போட்டியில் இருந்து அனைத்து கல்லூரியில் இருந்தும் பெறப்பட்ட குறும்படத்தில் இருந்து தேர்வு செய்யப்பட்ட ஐந்து படங்களுக்கு பரிசளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து போதை தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மனநல மருத்துவர் டாக்டர் மதன் போதை வஸ்துக்களால் பாதிக்கப்படுகின்றவர்களை எவ்வாறு கண்டறிவது, அதனுடைய அறிகுறிகளை பற்றி எடுத்து கூறினார். டாக்டர் அரவிந்தன் போதை பழக்கத்தினால் பாதிக்கப்பட்டவரை எவ்வாறு சிகிச்சை அளிப்பது என்ற தலைப்பில் மாணவர்களுக்கு விளக்கமாக எடுத்து கூறினார். இந்நிகழ்ச்சியில் தனியார் மற்றும் அரசு செவிலிய கல்லூரி மாணவர்கள் நானூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தவிர்ப்போம், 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 தவிர்ப்போம். ஒழிப்போம், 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 ஒழிப்போம். போதையை ஒழிப்போம், போதையை ஒழிப்போம். விற்காதே, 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 விற்காதே.